Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். ஒழுக்கம், நீதி, பொறுப்பு, பொறுமை இது எல்லாத்துக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய சனி பகவானை அதிபதியாக கொண்ட கால புருஷ தத்துவத்துல 10வது ராசியாக வலம் வரக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம்ங்க. மகர ராசி பொதுவா நல்ல உழைப்பாளிங்க, அடக்கமான வாழ்க்கை நடைமுறை, அறிவு, நீதி. இவங்க பேசுறாங்க அப்படின்னா அதுல நீதி இருக்கு, நியாயம் இருக்கும். சனி பகவான் எப்படி குரோதம் காட்டினாலும், அதாவது நம்மளை சோதிச்சாலும் நம்மளுடைய வளர்ச்சிக்காக தான் இருக்கும். கடைசியில பார்த்தோம்னா அது போலதான் மகர ராசிக்காரங்க பேசுறத வேணா வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க, தண்டிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தப்ப வந்துட்டு சுட்டி காட்டிட்டே இருப்பாங்க. ஆனா அதுதான் அந்த குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாதுகாப்பாகவே இருக்கும். சோ இப்படிதாங்க மகர ராசி ஒரு வீட்டுல இருந்தா அந்த குடும்பத்துடைய ஒழுக்கம் நல்ல வளர்ச்சி பெறும். குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே இவங்க கையில தான் இருக்கும். பொறுமையானவங்க, கட்டுப்பாடா இருப்பாங்க, ஒழுக்கமா இருப்பாங்க, கடினமா உழைப்பாங்க, தன்னுடைய இலக்கை வந்து அடையிற வரைக்கும் விடாமுயற்சியா இருப்பாங்க. எப்பவுமே நடக்கிறத தான் பேசுவாங்க. ஆனா தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. ஏன்னா மந்தன்னு சொல்லிட்டு நம்ம சனி பகவான சொல்லுவோம். அந்த சாயல் வந்துட்டு மகர ராசி கிட்ட இருக்கும். அன்பு வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க, வாக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆழமான பாசத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை, நியாயம் இதுதான் வாழ்க்கை. இதை தாண்டி ஏதாவது ஒண்ணு தேவைனா கூட அது வந்து வேண்டான்னு ஒதுக்கக்கூடிய ஆட்கள். அதையே தான் மத்தவங்க கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. இதனாலேயே மகர ராசியை யாருக்கும் பிடிக்காது. வந்துட்டாம்பா ஏழ்ற, இதை கூட வந்துட்டு இவங்களுக்கு அடையாளமா பேர் வச்சிருப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருத்தமா இருந்துச்சுன்னா ஆமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ சனி பகவான் அதிபதி நம்முடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போராடக்கூடிய நிலையில தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மாறும், நாளைக்கு மாறும், நாளானைக்கு மாறும், இப்படி ஒரு எதிர்பார்ப்போடையும் போயிட்டு இருக்கு. ஆன்மீகத்தையும் ஆண்டவனையும் ரொம்ப நம்பக்கூடியவங்க நீங்க, ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஒரு உறவால 200% சொல்றேன், ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நிச்சயமா இதுதான் நடக்கும்னு அடிச்சு சொல்றேன்னு போட்டிருக்கேங்க. இப்போ நீங்க யோசிப்பீங்க, அது என்ன உறவு, எனக்கு என்ன நல்லது நடந்துட போகுது, என்னதான் யாருக்கும் பிடிக்காது இல்லையா?
கடவுளுக்கே என்ன பிடிக்கல போல, எதுவுமே இது வரைக்கும் எனக்கு நல்லதா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல, குடும்ப வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா தான் போயிட்டு இருக்கு, பொருளாதார ரீதியாலாம் பயங்கரமான அடி, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமா பிச்சை எடுக்காத குறைதான், நிறைய கடன் தொல்லைகள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க. சோ இதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அசுரர்களுடைய குரு, அது வெள்ளி கிரகத்துடைய நாயகர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசி கட்டத்துல இருந்து 5க்கு உரியவர். ஆனா 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதான் சந்திர பகவானுடைய வீடு, குருவுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீடு. சோ இந்த அமைப்பு குரு அப்படின்னாவே என்ன, தனக்காரகன் இல்லையா? அப்ப பணம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சுக்கிர பகவான் போறது. சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்துட்டா அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பான் அப்படிங்கிறது பொதுப்படியா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நவ கிரகங்கள்ல குருவை எப்படி சுப கிரகம்னு சொல்லுவோமோ அதை போலதான் சுக்கிர பகவானை நம்ம சுப கிரகம்னு சொல்றோங்க. சோ இந்த சுப கிரகத்தினால நம்முடைய மகர ராசிக்கு எப்படி ஏற்றம் மாற்றம், உங்களை பொறுத்த வரைக்கும் நான் 7ஆம் வீடுன்னு சொல்லிட்டேன். ஒரு ஜாதகக்காரருக்கு அவருடைய லக்ன கட்டத்துல இருந்து 7ஆம் இடத்துல, 7ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி, கூட்டணி உறவு, பங்குதாரர் சமூகம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்ப என்கிட்ட ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணம் வந்து எப்ப அமையும், திருமண வாழ்க்கை எனக்கு இப்படி கஷ்டத்துல இருக்கு அப்படின்னா அந்த 7ஆம் இடத்தை பார்ப்போம். ஸோ இந்த 7வது இடம், 7வது வீடு இப்ப சுக்கிர பகவானுடைய அமைப்பு எப்படி பார்க்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையில இனிமை, கணவன் மனைவி உறவுல நல்லிணக்கம், காதல் வாழ்க்கை சிறப்பா இருக்கும், புதிய உறவு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகிறது, ஒரு சம்பந்தம் வர்றது, இந்த வீட்டுல பொண்ணு கொடுக்கறாங்க, அந்த வீட்டுல மாப்பிள்ளை எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா ரெண்டு குடும்பமும் இணையிறது, ரெண்டு சொந்தங்கள், ரெண்டு பந்தங்கள் இணையறதுக்கான சோ அதுதான் புதிய உறவுகள் உருவாக்கக்கூடிய அமைப்பு. தொழில கூட்டாளிகள் மூலம் வளர்ச்சி. ஒரு தொழில் வந்து நமக்கு வருது, அது செய்யணும், நமக்கு முதலீடு கிடையாது, ஆனா அதை பத்தின எல்லா விஷயமும் தெரியும், கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. சோ அவன் கொடுக்கக்கூடிய உதவி ஒரு பொருள் உதவியா இருக்கலாம், இல்ல ஒரு ஒர்க் ரீதியாகவும் சேர்ந்து செய்யறப்ப நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. அதே போல மக்கள் தொடர்புடைய வேலை, மார்க்கெட்டிங் பிரிவு, சினிமா, ஹார்ட்வேர், இந்த மாதிரியான விஷயங்களை மகர ராசிக்காரர்களுக்கு புகழ் பெற போறீங்க. உங்களைய பார்த்து உச்சத்துல இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ சுக்கிர பகவானுடைய அமைப்பு வந்து புகழினுடைய உச்சத்துல உட்கார வச்சு அழகு பார்க்க போகுதுங்க. குறிப்பா உங்களை எதிர்த்தவங்க கூட, உங்களை ஒதுக்குனவங்க, நீங்கெல்லாம் ஒரு ஆளான எடை போட்டவங்க கூட உங்ககிட்ட வந்து கெஞ்சக்கூடிய ஒரு நேரம் உருவாக போகுது. சமாதானம் பேசுவாங்க. சோ எதிர்த்தவங்க எல்லாம் அடங்கி போவாங்க. குறிப்பா அடுத்து 25 நாட்கள் திருமணம் மற்றும் உறவுகள்னு பார்த்தோம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அழுத்து போச்சா, சண்டை சச்சரவுன்னு இப்படி போயிட்டு இருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியலையா, பிரிஞ்சு போயிட்டாங்களா, இல்ல மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்களா, திருமண யோகம் நல்லா இருக்கு. பாசம், ஆசை, அமைதி எல்லாமே திருமண வாழ்க்கையில கிடைக்கும். காதல் உறவெல்லாம் வந்து சிறப்பா இருக்கும். காதலிக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் வந்து முயற்சி பண்ணுங்க. பெற்றோர்கள் கிட்ட வந்து சம்மதம் வாங்க ட்ரை பண்ணுங்க. திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவீங்க. அதே போல பணம் மற்றும் தொழில் வருமானத்துல உயர்வு, எதிர்பாராத நிதி வருகை, எதிர்பார்த்த பணம் வரதுல நான் மாடு மாதிரி உழைச்சு 10 பைசா சேர்க்க முடியல இப்படி சொல்றீங்களா? இந்த சுக்கிர பகவானுடைய அமைப்பு அடுத்து 25 நாட்கள் கட்டாயம் சொல்றேங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை உங்க பேங்க்ல டெபாசிட் ஆகும். உங்க கையில பணம் இருக்கும். எதிர்பாராத நிதி வருகை இருக்கும். கூட்டணி தொழில்களை நல்ல பலன் பெறுவீங்க. வேலை பளு அதிகமானாலும் அதன் மூலம் பதவி உயர்வு, பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் சமூகத்தை பார்த்தோம்னா குடும்பத்துல ஆதரவு அதிகமாகும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவு ஒரு முடிவுக்கு வரும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சாதாரணமா தாங்க இருக்கு, பெருசா பாதிப்பு கிடையாது. ஆனா உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். சத்தான உணவை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. ஆயில் அந்த உணவுல இருக்கு இல்லைங்களா, அந்த பொரிச்சது வறுத்தது இந்த மாதிரியான உணவுகளை சுத்தமா தவிர்க்கணும். இதோட நீங்க அதிர்ஷ்டம் தரதுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிற மலர்களால பால் தயிர் வெண்ணெயோட போயிட்டு நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே போல முடிஞ்சா இந்த 25 நாட்களுக்குள்ள குடும்பத்தோட கஞ்சனூர் சுக்கரஸ்தலம் இருக்குல்ல, கும்பகோணத்துக்கு அருகே, அங்க போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் 16 முறை, 21 முறை, 108, எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்க. ஓம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்றது மகரத்திற்கு வளம் சேர்க்கும், பலம் சேர்க்கும். அதே போல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவு உடை தானம் கொடுங்க. உணவுன்னு பார்த்தோம்னா பால் கொடுங்க, அரிசி கொடுங்க, வெள்ளை ஆடைகளை கொடுங்க. ஏன் வெள்ளை சொல்றனாக்கா சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் வெள்ளை, புரியுதுங்களா? நீங்க கொடுக்கறத கொடுக்குறீங்க, வெண்மை நிறத்துல கொடுக்கறப்ப சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும், சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல கணவன் மனைவி ஒருவருக்கிடையே அன்பா நடந்துக்கிறது சிறப்பில்லமா, சதா நேரமும் சண்டை சச்சரவு தான் வருது, நாங்கெல்லாம் விட்டு கொடுத்தாலும் போக முடிய மாட்டேங்குது, இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்க ஒரு படி கீழே இறங்கி பாருங்க. சுக்கிர பகவான் உங்களை வந்து பார்த்தா உங்க வாழ்க்கை துணையை வந்து 100 அடி உங்களை வந்து நெருக்கத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாருங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருந்துட்டா போதும், மற்ற எல்லாத்தையுமே அழகா சமாளிச்சிடலாம். ஸோ வாழ்க்கை துணைங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்துக்கு சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சிருக்கு. சுருக்கமா சொல்றேன், மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. ஒழுக்கம், உழைப்பு, பொறுமை கொடுத்திருக்காரு. இப்ப சுக்கிர பகவான் கடகத்துக்கு போய் 7ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறது. அடுத்து 25 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் உறவு சிறப்பா இருக்கும். குடும்ப உறவு எல்லாமே சூப்பர். தொழில கூட்டணியா இருக்கட்டும், இல்ல நீங்களே தனியா தொழில் செஞ்சாலும் சரி, பண வரவா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. அதே போல கோவிலுக்கு போகணும். குடும்பத்தோட சுக்கிர பகவான் ஸ்தலமான கஞ்சனூர் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை போறது இன்னும் சிறப்பு. அதே போல உறவுகளுக்கு அன்பான உபசரிப்பு கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. ஆல்ரெடி மத்தவங்களுக்காக வாழக்கூடியவங்க தான், மத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணிட்டீங்க. இப்ப வந்து அதை தொடர்ந்து பண்ணுங்க. அன்பு கொடுங்க, உபசரிப்பு கொடுங்க. வாழ்க்கையில இன்னும் பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டேமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பா சொல்லிட்டா போச்சுங்க.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது தொட்டதெல்லாம் தங்கமா மாத்த போகுதுங்க. செட்டில் ஆக போறீங்க. என்னடா வாழ்க்கை இது, போடா வாழ்க்கையே முடிச்சுக்கலாம், என்ன தொழில் அப்படி இப்படின்னு ஒரு சலிப்போடு வாழ்ந்த உங்களுக்கு வாழ்க்கை கூட இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு மகர லக்னக்காரர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா சுக்கிர பகவான் வராரு. 7ஆம் இடத்துல இப்ப சுக்கிரன் அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால நல்ல பாக்கியம், வெற்றி, நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும், யோகம் பெருகும், நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. காதல் திருமணம் சிறப்பா இருக்கும். கூட்டு தொழில் யோகம், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம். நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போகுது. காதல் இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடும். அதன் மூலம் நல்ல பாக்கியம் கிடைக்கும். சமுதாயத்தின் மீதான அக்கறை அதிகமாகும். நீங்க யாருன்னு மத்தவங்களுக்கு காட்டக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. குழந்தைகளை நல்லா படிக்க வைப்பீங்க. குழந்தைகளுக்கு நல்ல வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சொகுசான வாழ்க்கை சூழல் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா அது பலிக்கும். பணம் இருக்கு, ஆனா வீடு வாங்குறதுல தடை சந்திச்சுட்டே இருந்தீங்களா, இனி அந்த தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. யோகத்துடைய அதிகபட்ச அமைப்பை நீங்க பார்க்க போறீங்க. கடன் கிடைக்கும். 10க்குரியவன் சுக்கிரன் தொழில சிந்தனைகளை அதிகமாக்குவாருங்க. நல்ல திட்டமிட்டு செயல்பட போறீங்க. புதிய கிளைகளை உருவாக்குவீங்க. ஆல்ரெடி தொழில் பண்றவங்க நிறைய பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணுவீங்க. இனி அத்தனை முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடைய போகுதுங்க. இதோட சுக்கிர பகவானுடைய பயணம்ங்கிறது நீங்க மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளுக்குமே வெற்றியை கொடுக்கிறாருங்க. தொழிலுக்காக நீங்க கடன் வாங்குறது, வீட்டுக்காக கடன் வாங்குறது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது இதெல்லாம் முக்கியம். கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ இந்த விஷயத்துல எப்பவுமே நீங்க கவனமா இருக்கணும். இதோட சுக்கிர பகவானுடைய பயணம்ங்கிறது தனம் பற்றின சிந்தனை, குடும்பம், வாக்கு தொடர்பான சிந்தனைகளை அதிகமாக கொடுப்பார். சனி 9ஆம் இடத்துல பயணிக்கிறதுனால பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒப்பந்தம் பத்தின சிந்தனைகள் அதிகமாகும். எழுத்து, கதை, கட்டுரை இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக அமையும். இதோட ஆயிலிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய அமைப்பு புதனுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அறிவுபூர்வமான செயல்பாடுகளை செய்வீங்க. இதோட ஆவணி மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி 6 நெய்விளக்கு தீபமேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இன்னும் அதிகமா பார்க்கலாங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவானால மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த 25 நாட்கள் எந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்குங்கிறத தெளிவா பார்த்தாச்சு. இப்ப மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் எந்த ஒரு விஷயத்திலையுமே உறுதியாக இருந்து எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் கொஞ்சம் கவனமா செயல்பட சொல்றார். ராஜ கிரகமான சூரியன் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது ஞான காரகன் கேதுவுமே அங்கே வந்து இணைவதனால உடல்நிலையில எதிர்பாராத சங்கடங்கள் வரும். நல்லா போயிட்டு இருந்த வேலையில கூட தடை பிரச்சனை எல்லாம் ஏற்படும். திட்டமிட்டிருந்த வேலைகள்ல நெருக்கடி வரும். ஆனா பாக்கியாதிபதி புதனுடைய சஞ்சாரம் சாதகமாய் இருக்கிறதுனால சோதனைகளை தாண்டி சாதனைகளை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அனுகூலமான நிலை உண்டாகுது. செல்வாக்கு அதிகமாகுது. எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்துல பணம் கிடைக்கும். எத்தனை நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்க நிலையில மாற்றம் வருது. மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் எதிர்மறையாக இருந்தாலும் உடல்நிலையில பண விவகாரங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எதிர்பாலினத்தவர் விஷயத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஆண்களா இருக்கும் பட்சத்தில் பெண்கள் கிட்டையும், பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆண்கள் கிட்டையும் ஓரடி தள்ளி நிற்கிறது அவசியம். அதே போல அரசு வேலையில் இருக்கீங்களா, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா இருங்க, ஒழுக்கமா இருங்க. உங்களை பாதுகாக்கும் இதெல்லாம். ஏன்னா உங்களுடைய அதிபதி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா தேவையற்ற சங்கடங்கள் அவமானங்களும் இல்லாம தப்பிச்சுக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொடுக்கணும். தவறான நண்பர்களை விட்டு விலகி நிற்கணும். ஓகேங்களா? மற்றபடி எல்லாமே நல்லதா நடக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் யோக நரசிம்மரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்து திருவோண நட்சத்திரம். சூழலுக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்திக்கிட்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் என்ன சொல்றாருன்னா கொஞ்சம் நிதானமா போப்பா அப்படிங்கிறாருங்க. குரு பகவான் சத்துருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எதிர்ப்புகள் அகலும். மறைமுக தொல்லைகள் இருந்தாலும் உடல் நோய்கள் ஏற்பட்டாலும் அவருடைய பார்வைங்கிறது 10, 12, 2ஆம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல நிம்மதியான நிலை உருவாகும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரியனுடைய கேதுவினுடைய சஞ்சரிப்பு ஆரோக்கியத்துல கை வைக்கிறாங்க. சோ ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப நிதானம் தேவை. இயந்திர பணிகள் இருக்கீங்களா, விழிப்புணர்வோடு செயல்படணும். அதே போல உங்க செல்வாக்குக்கு இழுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் வந்து உங்களை பத்தி தப்பான அவதூறுகளை பரப்புவாங்க. அந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அப்ப நம்மளோட செயல்பாடுல கவனமா இருந்துட்டோம், நம்ம ஒழுக்கத்துல கவனமா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா யாராலும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எந்த ஒரு சூழல் வந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அமைப்புல உங்க நிலை இருக்கும். கையில பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கி முயற்சிகள் வெற்றி பெறும். ஏன்னா சுக்கிர பகவான் சாதகம். உறவுக்காரங்கிட்டையுமே ஆதரவு கிடைக்கும். சேமிப்பு உயரும். இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு கேட்டீங்கன்னா அணு தினமும் ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நன்மைகள் சேருங்க. அடுத்த அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். எடுத்த வேலை எதுவா இருந்தாலும் சரி அதை உடனே முடிக்கின்ற எண்ணத்தோடு வேகமா செயல்படக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் என்ன சொல்றாருனாக்கா கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுப்பான்னு சொல்றாரு. தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கக்கூடிய வேலைகள் கொஞ்சம் இழுபறியாகும். எதிர்பார்த்த வருமானம் கொஞ்சம் தள்ளி போகும். புதிய முதலீடுகள் செய்யறீங்கனாக்கா அதை இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கோங்க. வழக்கமான வேலைகள்ல கவனம் செலுத்தினாலே பொருளாதார நிலை அப்படிங்கிறது சீரா இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்குரிய வேலையை மட்டும் முழு கவனத்தோடு செய்யுங்க. அதே போல மத்தவங்க சொல்றாங்க அப்படின்னு எந்த ஒரு வேலையுமே அடுப்பணிஞ்சு செய்யணுங்கிற அவசியம் வேண்டாங்க. அப்படி செஞ்சுட்டீங்க, மத்தவங்க சொல்றதை கேட்டுட்டீங்க அப்படின்னாக்கா வேலையில சிக்கல்கள் வரும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குகளை சரியாக வச்சுக்கிறது அவசியம்ங்க. இல்லைன்னா அரசாங்கத்துக்கு அபராதம் கட்டக்கூடிய சூழல் கூட வரும். எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் சிந்தித்து செயல்படணும். பண இழப்புகளை தவிர்க்க முடியும். இதோட ஞானக்காரகன் குரு 8ஆம் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகும். இதோட அஷ்டம சூரியனும் கேதுவும் உங்களுடைய நிலையில பின்னடைவை ஏற்படுத்துவாங்க. முயற்சிகளை தடைகளை உண்டாக்குவாங்க. உடல்நிலையில பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால எப்பவுமே கவனம் தேவை. குறிப்பா ஆண்களா இருக்கக்கூடிய மகராசிக்காரங்க, பெண்களா இருக்கக்கூடிய மகராசிக்காரங்களா உங்களுடைய எதிர்பாலினம் இருக்கு இல்லைங்களா, ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல பெண்கள் கிட்டையும் பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்கள் கிட்டையும் விலகி இருக்கணும். இல்லைன்னா அவமானத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இழப்புமே சிலருக்கு ஏற்படும். குடும்பஸ்தானத்தை குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனையை கேட்டுக்கோங்க. குடும்பத்தை தாண்டி நமக்கு யாரும் வந்து நல்லது நினைச்சிட போறதில்ல, ஓகேங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நிம்மதியான வாழ்க்கை அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் திருத்தணி முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால நினைக்கிறதுனால நல்லதே நடக்கும். நினைச்சது எல்லாமே கைகூடி வரும். சோ பொதுவா பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய அமைப்பு ரொம்ப சாதகம். பொருளாதார ரீதியா, குடும்ப வாழ்க்கை ரீதியா எல்லாத்துலயுமே சாதகம் தான். தனிப்பட்ட நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப ஒரு சிலருக்கு மாற்றம் வருதுங்க. சோ இப்போ என்ன பண்ணணும்னா எந்த இடங்கள்ல எந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி பெருசா பாதிப்பு தரக்கூடிய அமைப்புல இல்ல. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் சொல்றேன். தென்மேற்கு சனி ஆட்சி இருக்கிறதுனால நிலைத்த தன்மை, நிலம், சொத்து இது தொடர்பான விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்கும். அதே போல மேற்கு சுக்கிரனுடைய ஆட்சி இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல திருமணம், பாச உறவு, செல்வ பலத்தை கொடுக்கக்கூடிய திசையா இந்த மேற்கு திசை வருது. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா 8 6. 8ங்கிறது சனி பகவானுடைய எண், நீண்ட நாள் வெற்றி வேணும். அதே போல தியாகத்துக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து ஒரு வலுவான பலம் வரணும். 6ங்கிறது சுக்கிர பகவானுடைய எண். இந்த எண்களை நீங்க பயன்படுத்துறப்ப அவர் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். காதல் விஷயத்துல, குடும்பத்துல அமைதி கொடுப்பாருங்க. செல்வத்துல வளத்தை கொடுப்பார். இதுல 2 எண் அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய எண், மன அமைதி, உறவுகள்ல இனிமையை கொடுப்பார். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் கருப்பு, நீல நிறம். சனி பகவானுடைய நிறம் அப்படிங்கிறதுனால பாதுகாப்பு வலிமையை கொடுக்கும். அடுத்து வெள்ளை, வெள்ளி நிறம், இது சுக்கிர பகவானுடைய நிறம். கலை, செல்வம், திருமண விஷயங்களை வளம் சேர்க்கும். அடுத்து பச்சை நிறம், இதனால உங்களுடைய புத்திசாலித்தனம், அதே போல மக்கள் தொடர்பு விஷயங்களை உங்களுடைய திறன் அப்படிங்கிறது அதிகமாகும். இதை அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா சனி பகவான். மகராசிகளுடைய அதிபதி இவருங்கிறதுனால ஒழுக்கம், நிலைத்தன்மையை கொடுப்பார். சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானை வழிபாடு செய்யறது தவறாம பண்ணுங்க. அதே போல மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் வேணும்னாக்கா சுக்கிர பகவானுடைய அருள் வேணும்னாக்கா மகாலட்சுமி தாயாரையும் துர்க்கையம்மனையும் காமாட்சி தேவியும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யறது உங்களுக்கு இனிமையை சேர்க்கும். செல்வ வளம் கூடும், குடும்ப வளம் கூடும், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும், திருமண உறவுகள் இனிமை கிடைக்கும். அதே போல பெரியாண்டவர் ஆஞ்சநேய பெருமான மகர ராசிக்காரங்களும் உகந்த தெய்வம்ங்க. சனி பகவானுடைய பரிகாரம்னு பார்த்தோம்னா இந்த பெரியாண்டவர் மற்றும் ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு மன வலிமையும் உடல் வலிமையும் கொடுப்பாங்க. அதே போல நான் முன்னாடி சொன்னதான் கோயில்னு பார்த்தோம்னா கஞ்சனூர், ஓகேங்களா? இதெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கைங்கிறது இனிமையா அமையும். அதே போல கடின உழைப்பு தரக்கூடிய உங்களுக்கு வெற்றிகள் தொடர்ந்து வரணும்னா வெற்றிவேல் முருகனுடைய துணை வேணுங்க. வெற்றிவேல் முருகனுடைய வழிபாடு செய்யணும். அதே போல தடைகளை தாண்டி நீங்க சாதிக்கணும்னா விநாயகர் பெருமான வழிபாடு செய்யணும். சோ திரும்பவும் சொல்றேன், சனி பகவான், பெரியாண்டவர், மகாலட்சுமி, சுக்கிர பகவான், பார்வதி தேவி, முருகப்பெருமான், விநாயகர் பெருமான், இந்த 7 தெய்வங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்கள் தான். சுருக்கமா சொல்லணும்னா உங்களுக்கு அடுத்த 25 நாட்கள் எல்லா விதங்களையுமே வளம் உண்டு. ஸோ ஒட்டுமொத்தமா இதுவரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மகரத்திற்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில சுக்கிர பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிக்குதுங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க சனி பகவானுடைய ஆதிக்கமும் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஆனா என்னதான் நேரம் காலம் நல்லா இருக்கு, நம்முடைய அதிபதி நமக்கு நல்ல அமைப்புல நிக்கிறாரு, சுக்கிர பகவான் நல்ல அமைப்புல நிக்கிறதுனாலும் எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. குறிப்பா பண விவகாரங்கள்ல உஷாரா இருக்கணும், முதலீடு விஷயங்கள்ல உஷாரா இருக்கணும். தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, இல்ல வீட்டுல இருங்க, எதை செஞ்சாலும் உங்களுக்கான இன்னைக்கு என்ன பண்ணணுங்கிற ஒரு திட்டமிடுதலோடு தொடங்கி இது நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், எதெல்லாம் நமக்கு பாதிப்பு கொடுத்துச்சு, எந்த ஒரு புரிதலோட நாளும் பொழுதும் உங்களுக்கு அமையணும், ஓகேங்களா? அதே போல அனுதினமும் ஓம் சுக்ராய நம இந்த மந்திரத்தை 16 முறை, 21 முறை, இல்லை 108 முறை சொல்வது சிறப்பு. முடியாதவங்க நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி உச்சரிங்க. முடிஞ்சா கைகளால எழுதுறது இன்னும் சிறப்புங்க. இதுதான் நான் உங்களுக்கு பரிந்துரைப்பேன். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.